வணக்கம் அன்புறவுகளே, இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பயிற்சி சுற்றுலா அப்படிங்கிற மாதிரி எங்களை கூப்பிட்டு போனாங்க. எங்கேருந்து அப்படின்னா, ஏர்வாடியிலிருந்து ஒரு குழு வந்து கிளம்பிச்சுங்க. சாயல்குடி வந்து எங்களை பிக்கப் பண்ணிடுச்சு. நாங்கள் சாயல்குடியிலேருந்து கிளம்பி போனோம். இந்த சுற்றுலா வந்து எங்கே அப்படின்னா, நம்ம கேரளா நோக்கி தான் போயிட்டுருக்கோம். கேரளாவில் எங்கெங்கே எங்கே என்ன எந்தெந்த இடம் போயிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இது வந்து பாகம் 1 பாகம் 2 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். முழுமையாக வீடியோ பாருங்கள் நண்பர்களே. நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம மதுரை தாண்டியாச்சு. காலையிலேயே பார்த்திங்கன்னா மதுரை டோல்கேட்டில் நிப்பாட்டி ஒரு டிஃபன் சாப்பிட்டு வண்டி போயிட்டுருக்கு. பாருங்கள், இதெல்லாம் ஆண்கள் உட்காந்துட்ருக்காங்க. பெண்களோட பஸ் வந்து முன்னாடி போயிட்டுருக்கு, நாங்கள் வந்து பின்னாடி போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு மதியம் உணவு சாப்பிட்ற இடம் வந்துடும். அவ்வளோதாங்க, இறங்கியாச்சு. நம்மளோட டீம் போயிட்டுருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, நம்ம திண்டுக்கல் பக்கம் தாண்டி ஒரு இடம். அப்படி அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம எந்த ரூட்டில் போனோம் அப்படின்னா, உடுமலைப்பேட்டை ரூட்டில் போனோம். உடுமலைப்பேட்டைக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த தாராபுரம் சாலை தான் இது. அங்கே நிப்பாட்டியாச்சுங்க. நிப்பாட்டி போனோம் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு தோட்டம் பின்னாடி. அந்த தோட்டத்தை தான் முன்னாடி ஹோட்டல் ஆக்கியிருக்காங்க. ஹோட்டலில் போன உடனே இது பார்த்திங்கன்னா கறி குழம்பு வாசம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டுருந்துச்சி. ஒரு புடி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழு உள்ளே பூந்து எல்லாம் சாப்பிட ஆரம்பித்தாங்க. எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டாங்க. எல்லாமே கறி சாப்பாடு தான். பரவாயில்ல, இந்தளவுக்கு நமக்கு டூர் வந்து இலவசமாக நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனாலும் நல்லா கவனிச்சாங்க, பரவாயில்லைங்க. ஒவ்வொரு பிளேஸ் பார்க்குறதுக்கு பக்காவாக இருந்துச்சு. அடுத்தடுத்து முழுமையாக பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பாகம் 2 பாகம் 3லாம் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது பாகம் 1 தான். இப்போ வந்து நம்ம பஸ்ஸு வந்து மலை மேலே ஏறியாச்சுங்க. இப்போ என்னென்னா, நம்ம மதுரை தாண்டினோம். நம்ம மதுரை தாண்டின உடனே பார்த்திங்கன்னா இடையில எதுவும் வீடியோ பதிவு பண்ணல. அதுக்கப்புறம் நம்ம பொள்ளாச்சி தாண்டி இப்போ மலை மேலே ஆனைமலை அந்த ரூட்டில் வந்து மலை மேலே ஏறியாச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தது வந்து எருமை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் பார்த்தோம். எருமை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தோடனே எனக்கு பயம். ஏன்னா எருமை மாடு வந்து முட்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டி அந்த எருமைகளை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போனோன்னா மான்லாம் வந்துச்சு. பாருங்கள், எருமை மாடு புதருக்குள்ளேருந்து ஒரு எருமை வந்து எங்களை நோக்கி வந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு பயம், என்னடா இது பாருங்கள், திடீர்னு தலையை ஓடிட்டு எழுந்திரிச்சு வருது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்று வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி இடத்துக்குலாம், அதாவது நாங்கள் எந்த இடம் நோக்கி போனோம் அப்படின்னா, ஃபாரஸ்ட் ஏரியா, அதாவது விலங்குகள், யானை முகாம் இருக்கிற இடம், அதுக்கப்புறம் ஒரு சில முக்கியமான இடங்கள். எங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி ஒரு சுற்றுலா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு போனதுனால அவங்களே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் முன்னாடி ஃபோன் பண்ணிடுவாங்க, நான் இங்கே வந்து வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், மான்கள்லாம் எந்த அளவுக்கு துள்ளி அழகாக ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா ஸ்டார்டிங்கில் மலை மேலே ஏறி போயிட்டு இருக்கும்போது இந்த விலங்குகளை பார்த்தோன்னே அங்கங்கே நிப்பாட்டி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து சாயங்காலம் எப்படியுமே ஒரு 5:30 மணி இருக்குங்க. நாங்கள் வந்து அந்த மலை மேலே ஏறி அங்கே அந்த இடத்த அடையிறதுக்கு 6 மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா எல்லாருமே எங்கள் வாகனத்தில் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து ஒரு 5 பேர் இருக்காங்களா. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அங்கே நாங்கள் தங்குறது கூட அவங்க மூலமாக தான். ஏன்னா நம்ம எல்லோரும் போயிட்டு அலோடு கிடையாது எங்கேயுமே போகிறதுக்கு. ஒரு சில முக்கியமான இடங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ஆஃபீஸர் தான் வந்து அலோவ் பண்ண முடியும். அதனால் இவங்க வந்து அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி அது மூலமாக நாங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போவோம். அது போக இடையில வந்து நாங்கள் தங்குற அந்த விடுதிகள் எல்லாமே விஐபி தங்குற இடமா தான் பக்காவாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து நம்ம காமராசர் ஆட்சி காலத்தில் அந்த ஒரு என்னென்னா இதிலேருந்து நம்ம ஆழியாறு டேம் வரைக்குமே இங்கேருந்து தண்ணி போகிறதுக்கு வந்து ஒரு சுரங்கம் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த இடம் தான் இந்த இடம்.
இந்த குழந்தை சைக்கிள் ஓட்டி கிடக்கு.
அந்த யானை முகாம் இருக்கிற இடம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த இடத்து பேர் கோழி கமுத்தி அப்படிங்கிற ஒரு ஊர் தான். அந்த கிராமம் வந்தாச்சுங்க. இந்த மலையில் வந்து ஏகப்பட்ட விலங்குகள் இருக்குது. எருமை மாடு இருக்குது, அதுக்கப்புறம் யானைகள் இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த மலையில் மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. ஏன்னா இவங்க வந்து பணியாற்றுறவங்க இந்த இடத்துல வந்து யானை பாகன், அதுக்கப்புறம் இங்கே வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் அந்த இங்கே தங்கியிருக்காங்க. அந்த இடத்துக்கு வாகனத்தை கொண்டு போகிறதுக்குள்ள ரொம்ப சிரமங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு போச்சு. ஏன்னா கரெக்டாக இருக்குது ரோடு வந்து. என்னென்னா இங்கே வந்து நம்ம ஃபாரஸ்ட்டில் உள்ளவங்க மட்டும்தான் ஜீப்பில் வருவாங்களாம். நாங்கள் வேனையை கொண்டு வந்தனால கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அந்த இடத்துக்கு போயிட்டு வர முடிஞ்சது. பாருங்கள், பஸ்ஸெல்லாம் அந்த இடத்துக்கு ரொம்ப ரேர் தாங்க.
ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோம். பார்க்குற அந்த வீடுகள் பாருங்கள், சின்ன சின்ன வீடுகளாக இருந்த மாதிரி இருக்கா. ஆனால் வந்து இதில் attach bathroom, kitchen, hall, room எல்லாமே பயங்கரமாக உள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பக்கத்தில் பார்த்தா தாங்க சூப்பராக இருக்கும். ஐயா, யானைகள்லாம் அந்த இடத்துல நிறையா கூட்டம் கூட்டமாக நிற்கிதுங்க. இது வந்து உங்கள் சொந்தமாக வளர்க்குறீங்களா இல்லை காட்டு யானைங்களா?
இல்லை, காட்டானை காட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்து சொந்தமாக வளர்ப்போம்.
அப்படிங்களா? ஆனால் யாரையும் எதுவும் பண்ணாது.
இல்லை, ஒன்றும் பண்ண.
Okay okay. உங்கள் பேருங்கண்ணா?
கிருஷ்ணா.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இங்கே குடியிருக்கீங்கண்ணா?
நான் ஒரு 30 வருஷமாக.
30 வருஷமாக இருக்கீங்களா? இங்கே வேலை பார்க்குறீங்களா இல்லை வீடு எங்கே தானுங்களா?
வீடு இங்கேயே இருக்குது, கீழே சேத்துமல்லி இருக்குது.
சரிண்ணா சரிண்ணா சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
ஓகே.
இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா யானையை பார்த்தாச்சு. மேலே யானை நிற்கிது, எங்களை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு நிற்கிது பாருங்கள். அது எங்களை பார்த்து பயப்படுது, நாங்கள் அதை பார்த்து பயப்பட்டுருக்கோம். இங்கிட்டு வாங்க.
தம்பி, ஊர் பேர் என்ன?
என்ன மொத்தம் மூடாத அடி, இங்கே வாடா,
கோழி கோழி கமுத்தி.
கோழி கமிட்டியா?
நீ வா.
ம்.
தம்பி, இந்த ஊர் பேர் என்னப்பா?
கமிட்டியா?
கோழி கமுத்தி.
கோழி கருப்பட்டியா?
கோழி கமுத்தி.
கோழி கமுட்டி.
கோழி கமிட்டியா?
ஓகே. இந்த யானைகள்லாம் நிறையா ஊரை சுற்றி நிற்கிதுங்களா? ஒன்றும் செய்யாதுங்களா?
ஆஹா.
சரி சரி. நீங்களாம் ஸ்கூலுக்கு போனால் எங்கே போவீங்க?
Top slip.
மேலையா?
அந்த மேலே ஆனமா அது நம்ம பாரஸ் தங்கம்
Okay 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 okay. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ.
Okay okay.
கரடி கிச்சனுங்கிறாங்க. கரடி கிச்சன் இல்லை, என்ன ஊரில் நம்ம அடுத்து போ.
தம்பி இன்னொரு டைம் சொல்லுங்கள், இந்த ஊர் பேர்?
கோழி கமுத்தி.
கோழி குமிட்டியில்
கோழி கமிட்டி. ஓகே. அடுத்து இது பக்கத்தில் தம்பி என்ன வேறு எதுவும் ஊர் இருக்கா பக்கத்தில்?
இந்த மலைக்கு அந்த பக்கம் வரலியாறுன்னு ஒரு கேம்ப் இருக்கு.
வரலையாறு.
ஆ.
Okay okay. இது வந்து கேரளா தமிழ்நாடு தானே?
ஆ.
கேரளா பார்டர் எவ்வளோ தூரம் போகணும்?
கேரளா பார்டர் இங்கேருந்து 25.
25ஆ?
ஆ.
ஓகே தம்பி. யானை இங்கே வந்துட்டு போயிருக்கோ?
சரி இருக்காங்கன்னு அவங்க அதான் சொன்னாங்க.
பேட்டி எடுக்கிறாங்க.
வேகமாக நடப்பிடலாம், கொஞ்சம் சவுண்டு கொடுங்க.
சீக்கிரம் வாங்க, நேரம் இல்லை.
மேலே எங்கே வரோம்?
இது பக்கத்தில் ஓடுது பார்த்தீங்களா, அந்த ஓடை. இங்கே தான் வந்து அவங்க குளிப்பாங்களாம். ஃபுல்லாகவே அவங்களுக்கு நீர் ஆதாரம் குளிக்கிறதுக்கு இந்த ஓடை தானா.
ஆமாம்.
குடிக்கிறதுக்கு வந்து வேறு ஒரு இடத்துல நாங்கள் தோண்டி எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பாருங்கள், நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டோம். யானை முகாம் இருக்கிற இடம். இங்கே யானை வந்து என்னென்ன உணவுகள் சாப்பிடுது, எங்கெங்கே எத்தனை யானைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
கொட்டாய் விட்டு ஆண்டா
இந்த யானை பேர் வந்து ஆண்டாளுங்களாம். ஆண்டாள் பேர் வச்சுருக்காங்க அந்த ஊர் மக்கள். ஆமாம், யாரையும் எதுவும் செய்யாது. இது வந்து காட்டுல வாழக்கூடிய யானை தான், காட்டு யானை கிடையாதுண்ணே.
கோழி கமுச்சியில் யானை.
100க்கு 100 உண்மை.
நண்பர்களே, பகுதி 1 வீடியோ முடிய போகுது. பகுதி 2ல் வந்து நம்ம யானைக்கு என்னென்ன உணவுகள் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வரும்.
கோழி கமிட்டி வரணும்ல ராவணே. கோழி கமிட்டி வரணும்ல, கோழி கமிட்டி கமிட்டி இல்லை கமிட்டி.
நம்ம வந்து சுற்றுலா போன அடுத்தடுத்த பாகங்களை கண்டிப்பாக பாருங்கள். கோழி ஐயா, நீங்கள் எந்த ஊரில் வந்துருக்கீங்க?
ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பூர்லேருந்து வந்திருக்கோம்.
அப்படிங்களா? என்ன விஷயமா அங்கே வந்துருக்கீங்க?
சுற்றுலா வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கோம். டூரிஸ்ட்.
Okay okay. இது வந்து கேரளா பார்டருங்களா இல்லை எப்படி தமிழ்நாடுங்களா?
தமிழ்நாடு பார்டர்.
Okay okay. எத்தனை பேர் வந்தீங்க உங்கள் ஊர்லேருந்து?
எங்கள் ஊர் மட்டும் ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து ஏடிசி தலைவர்கள் ஒரு 53 பேர் வந்திருக்கோம்.
ம். இது வந்து வனத்துறை வந்து கூப்பிட்டு வருது உங்களுக்கு கூட்டு வந்துருக்கு, அப்படி தானே?
வனத்துறை வந்து கூப்பிட்டு வந்திருக்கு.
Okay okay.
அவங்க நம்மளுக்கு உதவி பண்ணி நம்மளை சுற்றி காமிக்கிறாங்க.
ம். அது இந்த மாதிரிலாம் இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஆமாம் ஆமாம், தெரிஞ்சுக்கிறதுக்காக காமிச்சு கொடுக்குறாங்க.
ஒரு சரி சரி, ஓகே.
ஆ.
சாப்பாடு கொடுக்குறாங்க, அப்படியே பார்த்துக்கோங்க. சாப்பாடு கொடுக்குறாங்க யானைக்கு, போட்டோ எடுத்துக்கோங்க.